Hi friends, welcome back to our channel. நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா சாக்லேட் ஃபேக்ட்ரி. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்தேன்னா சாக்லேட் ஃபேக்ட்ரி பற்றி. ஸோ அதோட ஃபுல் வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அங்கே கொம்பு தேன், அப்புறம் வந்து நிறையா அந்த சாக்லேட்டை செய்கிற இடம், எப்படி செஞ்சு சேல்ஸ் பண்ணுறாங்க எல்லாத்தையும் நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் சாக்லேட் ஃபேக்ட்ரியோட என்ட்ரன்ஸு. இது வரை நம்ம உள்ளே என்ட்ரு ஆகணும். இது என்ன ஒரு ஸ்பெஷலாக என்ன ஒரு அந்த மக்களுக்காக போட்டிருக்காங்கன்னா, சாக்லேட் ஃப்ரீயாக டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். சாக்லேட் ஃப்ரீயாக கொடுப்பாங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்து நம்ம பர்ச்சேஸும் பண்ணிக்கலாம். இங்கே சாக்லேட் வந்து பெரிய டிஃப்ரென்ஸ் இல்லை. அந்த ஓன் மேக்னால அந்த குவாலிட்டி இருக்கும். இங்கேயும் first quality second quality chocolate பிரிச்சிருக்காங்க. சாக்லேட் மட்டும் இல்லை, இந்த ஜெல்லி தான் இருக்குல்ல, ஜெல்லி, அப்புறம் ஜீரக மிட்டாய், அப்புறம் இந்த மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. ஒயின்ஸு, அப்புறம் நிறைய ஹெர்பல் ப்ராடக்ட்ஸு எல்லாமே இந்த இடத்துல கிடைக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஜெல்லி ஐட்டம்ஸ் நிறையா இருக்கும். அப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே கிடைக்குது. ஸோ ஏற்காடு வந்தவங்க எல்லாருமே இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரி கண்டிப்பாக போங்க. ரொம்ப எல்லாமே ஒரு சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க டிஸ்கவுண்ட் பண்ணி தராங்க. அப்புறம் ஃப்ரீ சாக்லேட் தராங்களே, அது வந்து நம்ம எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். ஒரு ஆளுக்கு ஒன்று மட்டும் இல்லை, எவ்வளோ வேணால் வாங்கிக்கலாம். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த கொம்பு தேன் சொல்கிறாங்களே, மலை தேன், அந்த மலை தேன் எங்கே கிடைக்கும்னு ஒருத்தவங்ககிட்ட கேட்டோம். அவங்க சொன்னாங்க இந்த இடத்துல கிடைக்குதுன்னு. சரின்னு சொல்லிட்டு நானும் சூர்யாவும் அந்த தேன் எங்கே கிடைக்குதுன்னு பார்த்து போயிட்டு இருக்கோம். ஸோ ஆல்மோஸ்ட் அந்த இடத்த நாங்கள் ரீச் பண்ணிட்டோம். இப்போ கொம்பு தேன் கிடைக்கிற இடத்துக்கு நாங்கள் வந்துட்டோம். இதுதான் அந்த கொம்பு தேன். இது வந்து பார்த்திங்கன்னா அரை லிட்டரு வந்து 650 ரூபா, 700 சம்திங் விற்கிது. ஸோ ஏன்னா அந்த அளவுக்கு அதோட குவாலிட்டி இருக்குது. நீங்களே பாருங்கள் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு.
மலத்தேன் இருக்கு, கொம்பு தேன் இருக்கு, ஹனி டேப். அதுவும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னா நீர்மணியும் உண்டு. ஓகேங்களா? இதுலையுமே இருக்கும். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஹனியில் வந்து நட்ஸ் இருக்கும், ஃபிக் இருக்கும். அது மாதிரி இது வந்து குல்கந்த், ரோஸ் பெட்டோட மலத்தேன். இது எல்லாமே வந்து ஹனி மட்டும் தான் இருக்கும். சுகர் சிரப்பு இதுல வரவே வராது. ஆமா, இதே நீங்க வெளியில பாத்தீங்க அப்படின்னா இருக்கும் ஃபிகும் இது ப்ரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வந்து கொம்பு தேன் வந்து 250 கிராம்ஸ் 350 வரும். மலைத்தேன் வந்து 250 கிராம்ஸ் 300. அது கொம்பு இது முருங்கை தேன் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் 250 கிராம்ஸ் 250. நீர்மணியும் அதே சேம் ரேட் 250 கிராம்ஸ். இந்த பிள்ளைங்களாம் வந்து நிறைய பேர் வந்து வேப்பெல்லாம் கசப்புலாம் சாப்பிட்றதுக்கு யோசிப்பாங்க. இந்த இதுல சாப்பிட்டீங்கன்னா அந்த கசப்பு அவங்களுக்கு அது உள்ள போயிடும். அதனால அந்த பூச்சி இதெல்லாம் வந்து வயிற்றுல இருக்கிறது அழிஞ்சிடும்.
தேன் வாங்கியாச்சு. தேன் வாங்கினதுக்கப்புறம் நம்ம அடுத்தது பார்க்க போகிறோம்னா ஹெர்பல் ஆயில்ஸு அப்புறம் பர்ஃப்யூம்ஸ் தான் இருந்துச்சு. அவங்க ஹோம்மேடு பர்ஃப்யூம் தான். ஸோ அதையும் உங்கள் கலெக்ஷன்ஸ் தான் காமிக்கிற பாருங்க. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா டெலஸ்கோப் வியூஸ். அந்த டெலஸ்கோப் காமிச்சுன்னு உங்களை வியூவில் பார்த்துருப்பீங்க போன வீடியோவில். அதோட வந்து வியூ எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நீங்கள் பாருங்கள். அந்த டெலஸ்கோப்லன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் தெரியும். ஸோ அந்த வில்லேஜ் இதுதான். இவ்வளோ தூரம் ஜூம் பண்ணி பார்த்தா அந்த வில்லேஜ் தெரியும். இதுதான் சின்ன கிராமம். ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 10 ஃபேமிலி கூட இருக்காது போல். அதுதான் அந்த வில்லேஜ். ஸோ இவ்வளோ தூரம் நாங்கள் ஜூம் பண்ணி அந்த வீடியோ அந்த வில்லேஜ் அங்கே எடுத்திருக்கோம்.
இதுதான் வந்து ஏற்காடோட பாயிண்ட்டு அண்ட் வியூ பாயிண்ட்டு. இந்த இடத்த பார்த்திங்கன்னா அவ்வளோவும் ஃபுல்லாகவே ஃபாரஸ்ட்டாகவே இருக்கும். நல்லா சூப்பராக இருக்கும். நல்லா செம்ம காற்று. நாங்கள் போன டைம் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மரபணு பூங்கா. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பூக்கள் வந்து நம்ம பார்த்துறாத வகையில் நிறைய நிறைய பூக்கள் இருக்குது. அது இல்லாமல் வந்து நல்லா கேட்டாலும் கொடுப்பாங்க, சேல்ஸும் உண்டு. எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா நல்லா இருந்துச்சு. அங்கே போன டைம் பாஸ் ரொம்ப அதிகமாக பாஸ் ஆச்சு எங்களுக்கு. டைம் போனது தெரியல, அந்த மாதிரி இருந்துச்சு எங்களுக்கு. ஏன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருந்துச்சு. அப்படியே டைம் போனது தெரியாமல் நாங்கள் என்ஜாய் பண்ணிட்டு இருந்தோங்க. ஸோ இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் உண்டு. என்ட்ரன்ஸ் டிக்கெட் வந்து ஒரு ஆளுக்கு வந்து 100 ரூபா நினைக்கிறேன். பெரியவங்களுக்கு 100 ரூபா, சின்னவங்களுக்கு 50 ருபீஸ் நான் சம்திங் நினைக்கிறேன். இங்கே போனீங்கன்னா நிறைய அந்த கலெக்ஷன்ஸான ஃப்ளவர்ஸ்லாம் பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோவில் கூட கொஞ்சம் அப்டேட் பண்ணியிருப்பேன். ஆனால் ஃபுல் வீடியோவும் நான் அப்டேட் பண்ணாத காரணம் என்னன்னா டைம் இல்லை போன வீடியோவில். ஸோ இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் போட்டிருப்பேன். இதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே உங்களுக்கு நல்லா தெரியும் இவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கான்னு. போன வீடியோவில் ஒரு அளவுக்கு தான் போட்டேன், அதாவது கொஞ்சம் தான் போட்டேன், அதை உங்களுக்கு காமிக்கணுமேனு. இந்த வீடியோவில் ஃபுல்லாகவே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். ஏற்காடு போனீங்கன்னா நீங்கள் சுற்றி பார்க்குற இடத்துல இதுவும் ஒன்று தான். ஏன்னா வந்து ஏற்காடில் மேக்ஸிமம் எல்லாமே ஃபால்ஸ் அந்த சைடு தான் போவீங்க. ஆனால் கொஞ்சம் இந்த சைடு இந்த பூங்கா சைடு அப்புறம் நான் போன இடம் தான் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் நல்லாவே பெட்டராக இருக்கும். எனக்கு எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஸோ கண்டிப்பாக இந்த இடத்துக்கு போங்க, நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டுக்கு தேவையானது வாங்கிக்கலாம். அப்படியே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்களேன். அப்படியே சுற்றி வந்தோன்னா அப்படியே ஒரு எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு 1 ஹவர் ஆகிடும், 1 ஹவர் ஃபுல்லாகவே ஆகிடும் சுற்றி பார்க்கறதுக்கு. ஸோ உங்களுக்கு வந்து இது பெஸ்ட்டு ஒரு ஏரியாவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்க்காத வகையும் பார்த்துருப்பீங்க இந்த இடத்துல. அப்படியே நான், விமல், விக்கி எல்லாமே வந்து ஜாலியாக ஃபன் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துருந்தோம். ஸோ இது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய ஏரியா இருக்குது. ஸோ அந்த மற்ற ஏரியா எங்களால் பார்க்க முடியாத காரணம் என்னென்னா எங்களுக்கு டைம் கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. இங்கேருந்து பார்த்தாலும் உங்கள் வியூ சூப்பராக இருக்கும். அந்த வியூ ஃபோக்கஸ் பண்ணி காமிக்கிற பாருங்களேன், எவ்வளோ அழகழகான இடத்துல வீடு தான் வச்சு சூப்பராக இருந்துச்சு. எங்களால் என்ன ஒரு விஷயம்னா ஃபால்ஸ்க்கு போக முடியல. ஏன்னா அந்த இடத்துல தண்ணி இல்லாதனால எங்களால் போய் பார்க்க முடியல. ஸோ அங்கே நான் நிறைய பேர்த்த கேட்டோம் ஃபால்ஸ்க்கு, இப்போ எதுவும் வேணாம், அங்கே தண்ணி இல்லாமல் சொன்னாங்க. எதுக்கு அங்கே போயிட்டு, ஸோ அதனால நம்ம இருக்கிற ரசிப்போம்னு சொல்லிட்டு தான் நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம். கண்டிப்பாக ஏற்காடு போகணும்னு பட்ஜெட் வைஸில் போகணும்னு வச்சுன்னா இது உங்களுக்கு பெஸ்ட்டு ஏரியாவாக இருக்கும். ஊட்டி கொடைக்கானல் டிஸ்டன்ஸும் உங்களுக்கு அதிகம், பைசா வயசும் உங்களுக்கு ரொம்ப அதிகம். ஸோ இந்த மாதிரி இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா உங்கள் பைசா கம்மி, ரூம் ரெண்ட்டு கம்மி. ஸோ சுற்றி பார்க்கறதுக்கு எல்லாமே வாக்கிங் டிஸ்டன்ஸே இருக்கும். ஒவ்வொரு இடத்துக்கும் தூரம் தூரம் போக தேவையில்ல, எல்லாமே பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இதோட நம்ம ஏற்காடு ட்ரிப்பு வீடியோ முடியுது. இதேமாதிரி நிறையா இன்ட்ரெஸ்டாக எங்கள் வீடியோ நான் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் நம்ம வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக வீடியோ அப்டேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே, டாடா, பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.